அனைவருக்கும் வணக்கம். 12/9/2025 இன்றைய பதிவு காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்ய காவல்துறை தகவலின் உண்மைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மை சரிபார்க்க வேண்டிய அவசியமில்லை. உச்ச நீதிமன்றம் 10/9/2025 வழங்கப்பட்ட தீர்ப்பு விவரத்தை முழுமையாக பார்க்கலாம். எஃப்ஐஆர் பதிவு செய்ய காவல்துறை தகவலின் உண்மைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மை சரிபார்க்க வேண்டிய அவசியமில்லை. உச்ச நீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். சிபிஐ முதற்கட்ட விசாரணை அறிக்கை புலனாய்வு செய்யக்கூடிய குற்றங்கள் வெளிப்படுத்தப்படுகிறதா என்பதை தீர்மானிக்கும் அரசியலமைப்பு நீதிமன்றத்தின் நீதித்துறை அதிகாரத்தை மாற்ற முடியாது என்று நீதிமன்றம் கூறியது. குற்றச்சாட்டுகள் முதன்மையான தகவல்களை வெளிப்படுத்தும் போது எஃப்ஐஆர் பதிவு மறுக்கப்பட முடியாது என்பதை உறுதிப்படுத்தியது. முதல் கட்டமாக அடையாளம் காணக்கூடிய குற்றம் நிரூபிக்கப்பட்டால் எஃப்ஐஆர் பதிவு செய்வது காவல்துறையின் கடமை என்று உச்ச நீதிமன்றம் கூறியது. ஆனால் அந்த தகவலின் உண்மைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மை காவல்துறை ஆராய வேண்டிய அவசியமில்லை. மிரட்டல், ஆவணங்களை முறையற்ற முறையில் பறிமுதல் செய்தல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இரண்டு சிபிஐ அதிகாரிகள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய டெல்லி உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளுக்கு எதிராக சிபிஐ பணியமர்த்தப்பட்ட இரண்டு அதிகாரிகள் தாக்கல் செய்த மேல்முறையீடுகளை உச்ச நீதிமன்றம் விசாரித்து வந்தது. சிபிஐயின் விசாரணை அதிகாரி அறிக்கையை புறக்கணித்து 10 ஆண்டுகளுக்கும் மேலான தாமதத்திற்கு பிறகு எஃப்ஐஆர் பதிவு செய்ய உத்தரவிட்டதில் உயர்நீதிமன்றம் தவறு செய்ததாக மனுதாரர் அதிகாரிகள் வாதிட்டனர். நீதிபதிகள் பங்கஜ் மிட்டல் மற்றும் நீதிபதி பிரசன்ன பி. வரலே ஆகியோர் அடங்கிய அமர்வு, முதன்மை கண்டறியக்கூடிய குற்றம் நிரூபிக்கப்பட்டால் எஃப்ஐஆர் பதிவு செய்வது காவல்துறையின் கடமை, மேலும் அந்த தகவலின் உண்மைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை காவல்துறை ஆராய வேண்டிய அவசியமில்லை என்று வலியுறுத்தி மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செய்தது. மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ரஞ்சித் குமார் ஆஜரானார். கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் SP Raji மூத்த வழக்கறிஞர் துருவ் மோத்தாவுடன் சேர்ந்த பிரதிவாதிகள் சார்பாக ஆஜரானார். பின்னணி: 2001 ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுக்களில் இருந்து இந்த வழக்கு எழுந்தது. அதில் புகார்தாரர்கள் இரண்டு சிபிஐ அதிகாரிகள் மீது ஐபிசியின் பல்வேறு விதிகளின் கீழ் சட்டவிரோத பறிமுதல், துஷ்பிரயோகம் மற்றும் மிரட்டல் குற்றச்சாட்டுகளை சுமத்தினர்.
2001 மற்றும் 2004 ஆம் ஆண்டுகளில் டெல்லி காவல்துறைக்கு அளிக்கப்பட்ட புகார்களின் அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செய்ய அவர்களின் கோரியிருந்தனர். பின்னர் ஜூன் 2006இல் டெல்லி உயர்நீதிமன்றம் முதல் பார்வையில் புலனாய்வு செய்யக்கூடிய குற்றங்கள் வெளிப்படுத்தப்பட்டதாக கூறி எஃப்ஐஆர் பதிவு செய்ய உத்தரவிட்டது. டிவிஷன் பெஞ்சில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடுகள் பராமரிக்கக்கூடிய தன்மையின் அடிப்படையில் 2019இல் தள்ளுபடி செய்யப்பட்டன. இது உச்சநீதிமன்றத்தில் தற்போதைய மேல்முறையீடுகளுக்கு வழிவகுத்தது. மேல்முறையீட்டாளர்கள் புகார்கள் டெல்லி போலீஸ் சட்டத்தின் பிரிவு 197 சிஆர்பிசி மற்றும் பிரிவு 140ஆல் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும், உயர்நீதிமன்றம் சிபிஐயின் முதற்கட்ட விசாரணை அறிக்கையை மீற முடியாது என்று வாதிட்டனர். மேலும் 12 ஆண்டுகளுக்கு பிறகு எஃப்ஐஆர் உத்தரவு தாமதம் மற்றும் லத்திகளால் தடுக்கப்பட்டது என்று அவர்கள் வாதிட்டனர். நீதிமன்றத்தின் அவதானிப்புகள், விசாரணை அறிக்கைகள் அல்லது விசாரணை அறிக்கைகளை பொருட்படுத்தாமல் குற்றச்சாட்டுகள் மற்றும் பதிவுகளில் உள்ள பொருட்களை சுயாதீனமாக மதிப்பீடு செய்து கைது செய்யக்கூடிய குற்றங்கள் வெளிப்படுத்தப்படுகிறதா என்பதை தீர்மானிக்க அரசியலமைப்பு நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் உண்டு என்பதை வலியுறுத்தும் அதே வேளையில், அரசியலமைப்பு நீதிமன்றம் மனுக்களை ஏற்றுக்கொள்வதில் இரண்டு அதிகாரிகளுக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்ய உத்தரவிட்டதிலும் தனது விருப்புரிமையை பயன்படுத்தியிருந்தால், கைது செய்யக்கூடிய குற்றத்தை செய்தது அவர்களுக்கு எதிராக முதன்மையானதாக கூறப்படுகிறது என்று திருப்தி அடைந்தால், அத்தகைய விருப்புரிமையில் தலையிட எந்த நல்ல காரணத்தையும் நாங்கள் காணவில்லை என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. மாற்றுத் தீர்வுகள் இருப்பது அல்லது இறுதி அறிக்கைகளை தாக்கல் செய்வது அரசியலமைப்பு நீதிமன்றங்கள் பிரிவு 226 அல்லது பிரிவு 482 சிஆர்பிசியின் கீழ் அதிகார வரம்பை பயன்படுத்துவதை தடுக்காது என்று பெஞ்ச் தெளிவுபடுத்தியது. அதே நேரத்தில் சந்தேகத்திற்கு இடமின்றி மாற்றுத் தீர்வுகள் கிடைக்கும் இடங்களில் பிரிவு 482 சிஆர்பிசியின் கீழ் ரிட் மனுக்கள் அல்லது மனுக்களை உயர்நீதிமன்றங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும். ஆயினும் கூட, சாக்கிரி வாசு எதிர் உபி மாநிலம் 8இல் கூட காணப்பட்டபடி, அரசியலமைப்பின் பிரிவு 226 அல்லது பிரிவு 482 சிஆர்பிசியின் கீழ் அசாதாரண அதிகார வரம்பை அல்லது உயர்நீதிமன்றத்தின் உள்ளார்ந்த அதிகார வரம்பை பயன்படுத்துவதற்கு மாற்று தீர்வு ஒரு முழுமையான தடை அல்ல என்பது சமமாக உண்மை. சிபிஐ ஒரு தரப்பாக சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்ற மேல்முறையீட்டாளரின் வாதத்தை பெஞ்ச் நிராகரித்தது. அதிகாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர், நிறுவனம் அல்ல என்று கூறியது. ஒழுங்கற்ற பறிமுதல் மற்றும் மிரட்டல் குற்றச்சாட்டுகளை ஒரு ஆரம்ப அறிக்கையின் பலத்தை மட்டுமே வைத்து நிராகரித்துவிட முடியாது என்று அது தெளிவுபடுத்தியது.
சிபிஐயின் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு முன்பு சமர்ப்பிக்கப்பட்ட ஆரம்ப விசாரணை அறிக்கையாகவே இருக்கும். இருப்பினும், எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு முன்பு அத்தகைய விசாரணை பொதுவாக சட்டத்தில் கருதப்படுவதில்லை. எனவே, புகார்களில் உள்ள பொருள் அல்லது குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ஏதேனும் இருந்தால் அடையாளம் காணக்கூடிய குற்றத்தை செய்வது குறித்து அரசியலமைப்பு நீதிமன்றம் தனது சொந்த முடிவை பதிவு செய்யும் அதிகாரத்தை அகற்றுவதற்கு நம்பியிருக்க வேண்டிய ஒரு உறுதியான அறிக்கை அல்ல என்று நீதிமன்றம் கூறியது. கைது செய்யக்கூடிய குற்றங்கள் வெளிப்படுத்தப்பட்டவுடன் எஃப்ஐஆர் பதிவு செய்வது கட்டாயம் என்ற தீர்க்கப்பட்ட கொள்கையை நீதிமன்றம் மேலும் வலியுறுத்தியது. முதன்மையாக ஒரு விசாரணை செய்யக்கூடிய குற்றம் நிரூபிக்கப்பட்டால் எஃப்ஐஆர் பதிவு செய்வது காவல்துறையின் கடமை என்பதால், அந்த தகவலின் உண்மைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை காவல்துறை ஆராய வேண்டிய அவசியமில்லை. ரமேஷ் குமாரி சுப்ரா வழக்கில் மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளபடி, தகவலின் உண்மைத்தன்மை அல்லது நம்பகத்தன்மை எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கான முன் நிபந்தனை அல்ல. முடிவுரை. இதன் விளைவாக, எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்ற உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. அதே நேரத்தில், உதவி காவல் ஆணையர் பதவிக்கு குறையாத டெல்லி காவல்துறை அதிகாரியால் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற வழிகாட்டுதலை மாற்றியது. மேலும், விசாரணையை விரைவாக முடிக்க வேண்டும் என்றும், முன்னுரிமையாக 3 மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று பெஞ்ச் உத்தரவிட்டது. மேல்முறையீட்டாளர்கள் விசாரணைக்கு ஒத்துழைத்தால் கைது உட்பட எந்த கட்டாய நடவடிக்கைகளும் எடுக்கப்படக்கூடாது என்று தெளிவுபடுத்தியது. காரணம் தலைப்பு Vinodkumar Pandey and ANR v Shish Ram Saini and Ors நடுநிலை மேற்கோள் 2025 INSC 1095. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.